Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி புதிர்கட்டங்களுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த டா அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மேலும் நான் குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை வச்சு நீங்கள் எளிமையாக இதற்கான விடைகளை எழுதி அனுப்பலாம். எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கிலேயே கமெண்ட் பாக்ஸ் ஒரு பாக்ஸ் இருக்கும், அதான் கமெண்ட் பாக்ஸ். அந்த கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான மேலும் ஒரு குறிப்பு, 1000 கிலோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, 1000 கிலோ அப்படிங்கிறத இந்த சொல்லையும் சொல்லலாம். 1000 கிலோ அதை வந்து நம்ம இன்னொரு முறையில் வந்து ஒரு இந்த சொல்ல சொல்லலாம். இது வந்து ஒன்றை குறிக்கும், ஒரு அளவு குறிக்கும். 1000 கிலோ வந்து இது ஒன்றை குறிக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.